Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் Best Friend, சிறந்த நண்பன். யார் நல்ல நண்பன்? தோற்றத்தின் அடிப்படையிலா, ஆளுமை திறனிலா, இல்ல அவர்கள் அளிக்கும் பரிசினாலா? எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் சில நேரங்களில் தவறான புரிதல்கள் ஏமாற்றத்தில் முடிவதுண்டு. அது மட்டும் இல்ல, சில நேரங்களில் நாம் நிராகரிக்கப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுவதும் உண்டு. இது எல்லாமே வலியும் வேதனையும் நமக்கு தருவதுண்டு. இது யாரோ செய்திருந்தா அது நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது கிடையாது. ஆனா நம்ம விரும்புறவங்க, நம்முடனே இருக்கிறவங்க, நம்முடனே கால காலமாக வருபவர்கள்னு நாம் நினைப்பவர்களிடமிருந்து வரும்போது அது பெரிய வலியும் வேதனையும் நமக்கு ஏற்படுத்துறது உண்டு. இன்று நம்ம பார்க்க போகும் நண்பர் இயேசு கிறிஸ்து, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். அவர் வேறு நண்பர்களைப் போல அல்ல. அதை என்னால நிச்சயமா சொல்ல முடியும். அவர் நம்மை தவறாக புரிந்து கொள்பவர் அல்ல, நம்மை எந்த விதத்திலும் ஏமாற்றுபவர் அல்ல, நம்மை நிராகரிப்பவர் அல்ல, நம்மை ஒரு போதும் தனியாக விட்டு செல்பவர் அல்ல, எப்போதும் நம்மோடு இருப்பவர். இன்னைக்கு அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை. சந்திரன் தன் பத்திரிகை அலுவலகத்தில் மும்முரமாக பிழைகளை திருத்திக் கொண்டிருக்கும் போது, ஆபீஸ் பாய், உங்களுக்கு போன் வந்திருக்கு சார், யாரோ வேணுவாம்னு சொல்ல, சந்திரன் முகம் ஒரு நொடியில் மாறியது. யாரோ வேணுவாம், வேணு எனக்கு இப்போது யாரோ தான் என்று மனதில் சொல்லிக்கொண்டு சந்திரன் நகர்ந்தான். அதையும் தொலைபேசி எதிர்முனையில் இருந்த வேணு கேட்காமல் இல்லை. சந்திரனின் நினைவுகள் பழைய நாட்களுக்கு தாவி சென்றது. வேணு யார்? ஒரு காலத்தில் வேணுதான் எல்லாமாய் இருந்த நண்பன். எல்லாம்னா உணவு, உடை, விடுதி கட்டணம், ஏன் சந்திரனின் கைக்கடிகாரம் கூட வேணுவின் பெயர் சொல்லும் அளவிற்கு. வேணு பணக்கார பையன், சந்திரன் பரம ஏழை, அனாதை. வேணுவின் உதவினால் கல்லூரி படிப்பை முடித்தான். காலங்கள் உருண்டோடியது. வேணு பெரிய தொழிலதிபராக உயர்ந்தான். சந்திரனின் சிபாரிசில், செல்வாக்கில் சந்திரனுக்கு பிடித்த விரும்பிய பத்திரிகை ஆசிரியர் பணியில் அமர்ந்தான். சந்திரன் அலுவலகத்தில் உள்ள பத்திரிகை முதலாளி சந்திரனிடம் ஒரு குறிப்பிட்ட கட்சியை குறித்து பாராட்டி புகழ்ந்து வரவேற்று தலையங்கம் எழுதுமாறு சொல்ல, சந்திரன் என்னுடைய பார்வையில் அது பிற்போக்கு கட்சி, என்னால பாராட்டிலாம் எழுத முடியாதுன்னு சொல்ல, பத்திரிகை அதிபருக்கு கோபம் எழ, நீங்க என்னிடம் வேலை பார்க்கும் ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்ட், நான் சொல்வதற்கு நீங்க கட்டுப்பட்டே ஆகணும்னு சொல்ல, சந்திரன் அப்படியெல்லாம் என்னால கட்டுப்பட்டு எழுத முடியாது, நான் கட்டுப்பட்டு எழுதுறவனும் கிடையாதுன்னு ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதி அவர் முகத்துல விட்டு எறிஞ்சிட்டு அலுவலகத்தை விட்டு வெளியேறினான். இந்த செய்தி வேணுவின் காதில் எட்ட சந்திரன் வேலை இல்லாமல் பணம் இல்லாமல் மறுபடி மறுபடி தன் பக்கம் இருக்கும் நியாயத்தை வேணுவிடம் எடுத்து சொல்ல பல முறை முயற்சித்தும் வேணு செவி கொடுக்கவில்லை. வேணு வேறு வேணுவாக மாறியிருந்தான். அப்படின்னா என்னால எந்த விதத்திலும் உனக்கு உதவ முடியாது என்கிற நிலையில் சந்திரன் வீட்டிற்குள் நுழையும் போது வேணு வீட்டிற்குள் அமர்ந்திருந்ததை பார்த்து அதிர்ந்து போனான்.
வேணு தொடர்ந்தார். வாழ்க்கை என்பது புது புது பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு முறை நான் உதவி செய்யலைன்னா அவன் பணக்கார புத்தியை காட்டிட்டான்னு பேசுற ஜனங்க மத்தியில நானும் வாழ்ந்துட்டு இருக்கேன். உன் கடமையை மறந்து போவதற்கும் லட்சியம் கொள்கைன்னு சொல்லிட்டு நீ செய்ய வேண்டிய போராட்டத்தை நீ செய்யாமல் அதிலிருந்து தப்பி ஓடிய மனிதனாக நீ மாறியதற்கும் ஒருவேளை நான் காரணமாக ஆகிவிட்டோன்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சேன் சந்திரன். இந்த வேலையை நீ தூக்கி எறிஞ்ச. ஏன் தூக்கி எறிஞ்ச? நான் இருக்கும் தைரியத்துல தானே. நீ ஏன் அப்படி செய்த? வாழ்க்கை என்றது போராட்டம். அது களத்தில் இறங்கி போராடுறது தானே. கையில் இருப்பதை தக்க வைத்துக் கொள்ள இடையறாது உழைப்பது தானே. அதிலிருந்து நீ விலகி ஓடுவதற்கு நான் காரணமாக ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உனக்கு உதவியை மறுத்தேன்னு சொல்லிட்டே இருக்கும்போது சந்திரன் புதிய கோணத்தில் வேணுவை பார்க்க தொடங்கினான். நல்ல சிநேகிதரை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்றதை நம்ம கேட்கலாமா? அது யோவான் எழுதிய நிருபம் 15வது அதிகாரம் வசனம் 12 முதல் 15 வரை பார்க்கலாம். நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாய் இருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்றார் அப்படின்னு இருக்கு. இன்று நம்ம பார்க்க போகும் நபர் கிறிஸ்துவை நண்பனாக ஏற்றுக்கொண்ட அப்போஸ்தல பவுலை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பல துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகள் மத்தியில் கர்த்தருக்காக மிகவும் வைராக்கியமாக ஊழியம் செய்தவர்களில் பவுலும் ஒருத்தர். சுவிசேஷத்தை உலகமெங்கும் கொண்டு சென்றவர், கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாக மரிக்க முன்வந்தவர். பவுல் புதிய ஏற்பாட்டில் பாதிக்கும் மேற்பட்ட நிருபங்களை எழுதியவர். இப்படி அவரை குறித்து சொல்லிக்கிட்டே போலாம். இயேசுவை சந்தித்த பிறகு மனம் மாறி உலகமெங்கும் சுவிசேஷத்தை பரப்பியவர். சபைகளுக்கு வித்தாக இருந்து பல சத்தியங்களை முத்தாக கொடுத்தவர். ஆரம்பத்தில் கிறிஸ்துவுக்கு எதிராக பவுல் இருந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை ருசி பார்த்த பின்பு கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுக்க முன்வந்தார். அப்படிப்பட்ட பவுலின் வாழ்வில் அவர் சரீரத்தில், அவர் மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்ததையும் அதை அவர் நீக்கும்படி 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டும் கர்த்தர் அதை நீக்கவில்லை என்பதும் நமக்கு தெரியும். மாறாக என் கிருபை உனக்கு போதும் என்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன புரியுதுன்னா, நாம் நினைக்கிற மாதிரி நடக்காம இருக்கலாம். அதற்காக அவர் நம் ஜபத்தை கேட்காமல் இருக்கிறார்னு நம்ம நினைக்கலாமா? எல்லாமே நம்மை உருவாக்க, சீர்படுத்த, ஸ்திரப்படுத்த, நம்மை நிலைநிறுத்தவேன்றதை புரிந்து கொள்ளணும். பவுல் கிறிஸ்துவை நண்பனாக ஏற்றுக்கொண்டு பலவீனத்திலே நான் மேன்மை பாராட்டுகிறேன்னு சொல்ற மாதிரி நாமும் கிறிஸ்துவை நண்பராக ஏற்றுக்கொள்றோமா? இல்ல அவர் யாரோ நம் வாழ்வில்னு அவரை விட்டு விலகி இருக்கிறோமா? நாம் எப்படி இருக்கோம்?